அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்கள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி முப்பத்தி ஆறாவது பாடல். தம்மை நிகர் மறைப்பெல்லாம் இன்னுமால விடை நின்ற சங்கரன் அநாதியாதி என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல் முப்பத்தி ஆறு. இதனுடைய உரை விளக்கம். சர்வ ஆதாரமாக, சர்வ மங்களமாக, சர்வ சக்தி படைத்தனவையும் குண தோற்றங்கள் கொண்டனவையும் நிர்குண விற்றலன இயல்பனையும் அளந்து அளந்து சொல்வதற்கு கூட உதவி கொண்டிருக்கின்ற நம் அருட்பெரும் ஜோதி என்று அறியலாகும். அந்த மெய் ஒளியை தான் இங்கு சங்கரன் என்ற திருப்பெயரோடு தொடங்குகின்றனர். சங்கரன் என்றால் சுகத்தை அருள்பவன் என்று பொருளா. இது முதலான பெயர்களால் சூட்டப்படும் பொருள். அருட்பெரும் ஜோதி ஒன்றே என்பதை மறந்துவிடக்கூடாது. அந்த அகநிலை நின்று அநேக நிறை வாழ்வு வாழ வேண்டியது யாவரின் கடமையாகும். ஆகையால் சங்கரன் என்ற மாத்திரத்தில் அது சைவர்களுக்குத்தானே உரியது, நமக்கு பொருந்தாது என கருதி விலகிச் சென்று வீண் போய்விடக்கூடாது. சுத்த சுகந்த வாழ்வே ஒவ்வொருவருக்கும் பெற வேண்டிய ஒன்றாகும். அந்த லட்சியத்தோடு புறநாமத்தை கடந்து உண்மை அருட்ஜோதியை கண்டுகொண்டு உய்வு பெறுவதே நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். ஆகவே இங்கே குறிப்பிடுகின்ற வேறு வேறு பெயருக்கும் சொல்பொருள் எது எதுவோ எக்காரணத்தால் கற்பிக்கப்பட்டு இருந்தாலும் அவ் காரண காரியங்களுக்கு உள் அடி நிலையிலே விளங்கி கொண்டிருப்பது ஒன்றான அருட்பெரும் ஜோதியாக உணர்ந்து நித்திய வாழ்வை துணை கொண்டு உய்வு பெறுதல்தான் சால சிறந்தது திருவருள் ஆணையாம். இனி ஒவ்வொருவராக விளங்குவோம், ஒவ்வொருவராக விளங்குவோம். சங்கரன்னா சுகம் வழங்கும்.